பிக் பாஸ் லைவ்ல நடந்த மூணு மெயினான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் ஜாக்லின் வந்து மஞ்சரி கிட்ட சில விஷயங்களை ஷேர் பண்ணிட்டுருக்காங்க. அதில் நாமினேஷனில் என்ன இப்படி பண்ணியிருக்காங்கன்றத சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கிராசரிஸுக்கான அமௌண்ட் மணி சம்பாதிக்கிற ஒரு டாஸ்க்கு. மூணாவது கிராசரிஸ் என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்கன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்களா, கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஜாக்லினை நாமினேட் பண்ண நபர்கள் வந்து டோட்டலி மூணு பேர், அருண், சௌந்தர்யா மற்றும் விஷால். இதில் அருண் வந்து வில விதி விலக்கில் தொடர்ந்து நாலு வாரமாக எனக்கு தெரிஞ்சு ஜாக்லினை நாமினேட் பண்ணியிருக்காரு. அதை அவங்க பெருசாக பொருட்படுத்தலை. இன்னொரு பக்கம் விஜய் விஷால் நம்பிக்கை துரோகம் அப்படின்ற ஒரு வார்த்தையை போன வாரம் ப போன வாரமே பயன்படுத்தியிருந்தார். அதுக்கு வந்து ஜாக்லின் ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க. உனக்கு புரிதல் இல்லாமல் சொல்லியிருக்கடா, அப்பெல்லாம் கிடையாதுடா அப்படின்ட்டு எக்ஸ்பிளனேஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த வாரம் என்ன, இன்னைக்கு காலையிலே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க ஜாக்லின் இது ஜாக்லினை பற்றி சௌந்தர்யா மற்றும் விஜய் விஷால் ஒரு பயங்கரமான டிஸ்கஷன்லாம் போயிருக்கும். அப்போ விஜய் விஷால் அந்த ரீசன்ஸ்லாம் சொல்லியிருப்பார். முத்துக்குமரன் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, இதெல்லாம் பண்ணிட்டாங்க, டீல் போட்டு ஏமாத்திட்டாங்க. நான் அதுவே ஒரு கிளாரிஃபிகேஷனும் கொடுத்துருந்தேன் நான் வீடியோலேயே. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஜாக்லின் தான் போனாங்க, இது இவர் விஷால் ரெண்டாவது தான் போனாங்க. அந்த டீல் படி பார்த்தா கூட ஜாக்லின் தான் ரைட்டு, அங்கே நம்பிக்கை துரோகமே நடக்கலைன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். நாமினேட் பண்ணி முடிச்ச உடனே முத்துக்குமாரே சொல்லிடுவார், நம்பிக்கை துரோகம்லாம் பண்ணல, அவங்க கரெக்டாக தான் இருந்தாங்கன்ற மாதிரி முத்துவே சொல்லிடுவார். இது ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சிட்டு எடுத்துன்னு வந்து நாமினேட் பண்ணியிருக்கான், அவனுக்கு வந்து அந்த விஷயம் உனக்கு அவுட் ஆகுதுன்னு தெரிஞ்ச உடனே அதை எடுத்துன்னு வந்து அவுட் பண்றான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஜாக்லின் ப்ரெடிக்ட் பண்றாங்க. வேற எதுவுமே காரணம் கிடைக்கல போல, இதுதான் ஒரு காரணம் கிடைச்சிக்குது, எடுத்துன்னு வந்து பேசணும்னு பேசிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஜாக்லின் உங்களோட வீக் பாயிண்ட் எதுன்னு தெரியுதோ அதை வச்சு தான் அடிப்பாங்க, அதுக்கெல்லாம் நீங்க தயாராக தான் இருக்கணும். உங்களோட வீக் அதுன்னு தெரிஞ்சுட்டானா அவன் அதை அடிக்கிறதான முயற்சி பண்ணுவான் அப்படின்றதான் பாயிண்ட். பட் எனவே அவர் வந்து எக்ஸாக்டாக நம்பிக்கை துரோகம் அப்படின்றது எதுவுமே நடக்கல. ஆனால் இவராக அதை பில்டப் பண்ணி ஒரு ஹைலைட் பண்ணி காட்டணுன்றது தான் காட்டுற மாதிரி இருக்கு. இது ஒரு பக்கம். அடுத்து ஜாக்லின் சௌந்தர்யா, சௌந்தர்யா என்னத்த சொல்றது போங்க அப்படின்ற மாதிரி மஞ்சரி கிட்ட சொல்றாங்க. போனோம் அதுக்கு முந்தின வாரம் தான் அவளை நாமினேட் பண்ணா என்னெல்லாம் பண்ணா ஓகே, நான் எனக்கு ஒரு மாதிரி அவுட் ஆச்சு, நான் இல்லைன்னு சொல்ல அந்த இதில் போய் உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் அவள் ஃபீல் பண்ணி சாரி மச்சான் நான் பண்ணதான் தப்பு கிப்புன்ற மாதிரி பேசி சாரி இதெல்லாம் கேட்டு முடிச்சிட்டா. அன்னைக்கு அழுதும் முடிச்சிட்டா. அதுக்கப்புறம் என்னடா திரும்ப வந்து அதே ரீசன்ஸை வச்சு அதே ரீசனை வச்சு திரும்ப குத்துறது, அதுக்கு தான் அன்றைக்கே முடிஞ்சிச்சு. திரும்ப ஒரே ரீசனை வச்சு நாமினேட் பண்ணணும்னு பண்ணிட்டே இருக்காங்களே, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் மஞ்சரி கிட்ட கேட்டோன்னே அன்னைக்கு நம்ம இப்போ அவ குழியில உழ வச்சா இதுல உழ வச்சா இதையும் சொல்லிடுறாங்க, குழியில உழ வச்சா திரும்ப குழியில உழ வைக்க ட்ரை பண்றா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, என்னடா இது நியாயமா இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் கேட்கறாங்க. அதுதான் மஞ்சரி ஒரு பாயிண்ட் ஹைலைட் பண்ணுவாங்க. அடி பாவி திரும்ப ஸ்கொயர் ஒன் போயிட்டாளா, அதுதான் நீ தனியாக வண்டி அடி, நீ தனியாக வந்து எல்லாருமே இண்டிவிஜுவலாக கேம் பிளே விளாட்றோம், அவங்கவுங்க தனித்தனியாக கேம் பிளே பண்ணுறோம்ல, இப்போ இதில் என்ன பிரச்சனை இருக்குன்ற மாதிரி கேட்குறாங்க. அதைத்தான் எனக்கும் புரியல, திரும்ப திரும்ப அதே சொல்லிருக்கான். முடிஞ்சு போச்சு அது எல்லாமே முடிஞ்சுட்டு போயிட்டு நான் என் பாட்டுன்னு என் கேம் தானே விளாட்றேன், அவன் ஏன் வந்து பண்ணுறான்ற ஒரு கேள்வி இருக்கு. நியாயமாக தானே படுது.
இப்போ சௌந்தர்யா சொல்கிறாங்களே குழியில் விழ வைக்க ட்ரை பண்ண, எங்கெங்க வந்துச்சா சௌந்தர்யா? ஜாக்லின் எங்கேயாவது வந்து உங்களை வாமா என் கூட வந்து திரும்ப சேர்ந்துக்குன்னு கேட்டாங்களா? இல்லையே. அவங்க ஃபேமிலி வந்து சேர்ந்துருங்க, ஒன்று சேர்ந்துருங்கன்னு சௌந்தர்யாவோட ஃபேமிலி வந்து கேட்டாங்க. கேட்டதுக்கப்புறம் நீ எதா இருந்தாலும் முரண்பாடு டேரெக்டாக சொல்லிட்டுங்கன்ற மாதிரி ஜாக்லின் விலகி தானே இருக்காங்க. ஜாக்லின் விலகி தான் இருக்காங்க. நீங்கள் தான் வந்து திரும்ப பேச்சப் ஒர்க் பண்ண ட்ரை பண்ணீங்க. ஜாக்லின் எந்த இடத்துலையும் பேச்சப் ஒர்க் ட்ரை பண்ணல. நீங்களா ட்ரை பண்ணிட்டு அதே ஒரு ரீசன் எடுத்துன்னு போய் பண்ணுவாங்க. இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த ஒரு ரீசனை வச்சு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவாங்கன்னு தெரியல. சீசன் முடிஞ்சா கூட வீட்டில் போயிட்டு ஜாக்லின்னா இப்படின்ற மாதிரி ஓட்டுவாங்க போல இருக்கு. அப்படி தான் நான் நினைக்கிறேன். எல்லாமே வேஸ்ட். அவங்க அவங்க ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்துட்டு அதை தான் எடுத்துட்டு வந்து சொல்றாங்க. இது நியாயமாகவே படலை அப்படின்றது. இதில் நான் சௌந்தர்யாவை பார்த்து ஒரே கேள்வி தான் கேட்கணும்னு தோணுச்சு. சௌந்தர்யா வந்து அடுத்த வாரம் நாமினேஷன் மற்றவங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறேனுங்களே, இப்போ என்ன பண்ணீங்க நீங்கள், நீ காலில் இருந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்ற ஒரே ஒரு கேள்வி இருக்குது. இது ஒரு பக்கம். அடுத்து ஜாக்லினா பிக் பாஸ் வந்து கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. என்ன டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா கிராசரிஸோட டாஸ்க்கு. ஜிம் பால் இருக்கு இல்லையா, அந்த ஜிம் பால் ஜிம் பால்ல இருக்கிற காற்றை இறக்கி விடணும். அதில் ஒரு பத்து பேர் இருக்காங்க. அவங்க அஞ்சு டீமாக பிரித்து காற்றை இறக்கி விடணும். அதில் யார் குறிப்பிட்ட டைமில் யார் அந்த காற்றை இறக்கிட்டு அந்த ஜிம் பால் காற்று இல்லாமல் இல்லை பாலை எடுத்துகிட்டு போய் டப்பாவில் அடிக்கணும். அதுதான் டாஸ்க்கு. அதில் ஒரு அஞ்சு டீமாக பிரிஞ்சிருக்காங்க. முத்துக்குமரன் சௌந்தர்யா, அருண் ராணவ், மஞ்சரி பவித்ரா, அப்புறம் விஷால் மற்றும் ஜாக்லின், மிச்சம் இருக்கிறது யாரு, தீபக் மற்றும் ரயான். இந்த அஞ்சு டீமு. இதில் ஃபர்ஸ்ட்டு சிங்கப்பெண்களே அப்படின்ற மாதிரி சொல்லணும். டிக்கெட்டு ஃபினாலேயோட ஆரம்பம் நான் இன்னைக்கு பார்த்தேன். மஞ்சரி மற்றும் பவித்ரா ஃபர்ஸ்ட் அந்த டாஸ்க்கை ப்ரெஷர் போட்டு அந்த பாலை முடிச்சு வச்சாங்க. வேற மாதிரி இருந்துச்சு. எல்லாரும் திணறிட்டு இருந்த நிலைமையில அழகாக அதை அழகாக டாஸ்க்கை முடிச்சு வேற மாதிரி பண்ணிட்டாங்க. ரெண்டாவது தீபக் அண்ட் ரயான், மூணாவது வந்து ராணுவ மற்றும் அருண் மூணாவது, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அண்ட் சௌந்தர்யா. அதில் ஜம்பிங் மேலே அந்த முத்துக்குமரன் மேலே ஜம்ப் பண்ணிட்டு இருந்த சீன்ஸ்லாம் பயங்கரமாக இருந்துச்சு சௌந்தர்யா. அது கடைசியாக வந்து தள்ளு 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 அப்படின்ற மாதிரி ச ஜாக்லினும் விஷாலும் தள்ளு தள்ளுன்னு தள்ளிட்டு இருந்தாங்க. கடைசி வரையும் அவங்கள டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண முடியல. இந்த நாலு டீம் கம்ப்ளீட் பண்ணி ஒரு டீமுக்கு ரெண்டாயிரம் வீதம் எட்டாயிரம் ரூபாய் காசை சம்பாரிச்சிருக்காங்க. ஜாக்லின் டீம் அந்த டீம்ல படுதோல்வி அப்படின்றத சொல்லிக்கலாம். ஐ மீன் எஃபர்ட் போட்டாங்க, பட் ஜெயிக்க முடியல அப்படின்றது வருத்தம். இன்னொரு பக்கம் கிராசரிஸ் எட்டாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணுன்ற மாதிரி ஒரு கோலாகலமான ஒரு பர்ச்சேஸ் தான் சௌந்தர்யாவும் தீபக்கும் பர்ச்சேஸ் போயிட்டு பிரான் என்ன, மீன் என்ன, சிக்கன் என்ன, பட்டர் பன்னீர் பட்டர் மசாலா என்ன, பட்டர் என்ன, வெண்ணெய் என்னன்ற மாதிரி எல்லாத்தையும் வாங்கிட்டு அதுலேயே முட்டை நூறு முட்டை அப்படின்ற அளவுக்குலாம் போயிட்டு பயங்கரமான பர்ச்சேஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு போகிற போக்க பார்த்தா இது ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றது தான் நினைக்கிறேன். நல்ல திருப்தியான சாப்பாடு இருக்க போது ஒரு பக்கம் சாப்பிட்றோம், இறங்கி விளையாடுறோம் அப்படின்ற மாதிரி கண்டஸ்டன்ஸோட ஆரம்பம் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது இந்த இடத்துல மஞ்சரி மற்றும் பவித்ரா. நேற்று தான் சொல்லிட்டு இருந்தேன், டிக்கெட் டு ஃபினாலே அவங்க ஒரு மிகப்பெரிய லீடு எடுக்கணும், பயங்கரமான எஃபர்ட் போடணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கான ஆரம்ப புள்ளி இந்த டாஸ்க்லேயே தெரியுதுன்னு நான் பார்க்குறேன். அது என்னதான் கிராசரிஸ் டாஸ்காக இருந்தாலும் ஃபஸ்ட்டு முடிச்சாங்கல்ல, அது ஒரு மாசாக இருந்தது. ட்ரிக்கை கண்டுபிடிச்சி முடிச்சது வேற மாதிரி அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.